I am Devi. நீங்கள் எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நான் நல்லா இருக்கேன். நீங்களும் நல்லா இருக்கணும்னு கடவுளை வேண்டிக் கொள்கிறேன். இந்த இதுதான் என்னுடைய ஃபர்ஸ்ட் லாங் வீடியோ. என்னுடைய வீடியோக்கள் பிடிச்சிருந்தால் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட பங்களிப்பை தாங்க. அது மட்டும் இல்லாமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். நான் இன்றைக்கு ரொட்டி தான் செய்ய போகிறேன். அதுக்கு 1.5 கப்பு கோதுமை மாவு எடுத்துருக்கிறேன். அதுக்கு தேவையான உப்பு போட போகிறேன். உப்பு போட்டுட்டு தேங்காயும் கொஞ்சம் சேர்க்க போகிறேன். சேர்த்துட்டு இதை வந்து ஒரு இளம் சுடு தண்ணி விட்டு தான் நான் இதை வந்து குழைக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் சுடு தண்ணியை விட்டு நான் குழைக்கிறேன். குழைச்சிட்டு இப்படி குழைச்சிட்டு அப்புறம் நான் கையால் குழைப்பேன். கையால் குழைச்சி நல்லா பிணைஞ்சு குழைய விடணும். இதை நாங்கள் இப்படி அடித்து குழைக்க வேணும். இது நம்ம எண்ணெயும் ஒரு சொட்டு சொட்டாக சேர்க்க வேணும். அப்போ தான் கையில் ஒட்டாது. நான் தேங்காய் எண்ணெய் தான் சேர்க்குறேன். சேர்த்து சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக மெல்ல மெல்லமாக அடித்து குழைக்கணும். குழைச்சா தான் இது பொங்கி வரும். பாருங்க, இப்படி வரணும். விட்டுட்டு சிறிதளவு எண்ணெய் வந்து மேலால் சேர்த்து விடலாம். சேர்த்துட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படி விட்டால் இது புளிச்சு வந்துடும். நல்லா மெல்லியதாக வந்துடும். மூடி விடுவோம். 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இதை நான் இப்போ ஒரு சின்ன சின்ன எடுத்து அதை நல்லா உருட்டி போட்டு இந்த தட்டத்தில் வந்து எண்ணெயை பூசியிருக்கிறேன். இதை நல்லா ரவுண்டாக பிடிப்போம், தட்டுவோம். தட்டிட்டு வச்சிருப்போம் கொஞ்ச நேரம்.
ஃப்ரெண்ட்ஸ், எப்படி பொங்கி வருதுன்னு பாருங்க. இது பூரி இல்லை, இது ரொட்டி தான். இதை கூடுதலாக யாழ்ப்பாணத்தில் தான் விரும்பி செய்து சாப்பிடுவாங்க. இது வந்து ஆயில் அண்டபடியாக பெருசாக எல்லோரும் விரும்ப மாட்டேன்னா, ஆனால் எனக்கு பிடிக்கும். ஆனால் இதை நீங்கள் ஒரு ஒன் வீக் அப்படி ஒரு வீக் ஒரு கிழமையில ஒரு நாளைக்கு செய்து சாப்பிடலாம். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரொட்டி சுட்டாச்சுது, நல்லா டேஸ்டியாக இருக்குது. இதை நான் வந்து முருக்கங்காய் குழம்போடு தான் சாப்பிட போகிறேன். நவராத்திரி பூஜையால் நான் நான்வெஜ் ஒன்றும் வீட்டில் எடுக்கிறதில்ல. நீங்கள் விரும்பினா இதை சிக்கன் கறியோடையோ மீன் குழம்போடையோ என்ன வேணாலும் சாப்பிடலாம். நல்லா டேஸ்டியாக இருக்கும். இதை வந்து கேரளாவிலேயே நான் பார்த்துருக்குறேன். கேரளாவிலேயும் இப்படித்தான் சுட்டு சாப்பிட்ருக்குறேன், பார்த்துருக்குறேன். கடையில் யாழ்ப்பாணத்துலேயும் பார்த்துருக்குறேன். இப்படி சுட்டு வீட்டில் சாப்பிட்டு தருவாங்க. நீங்களும் செய்து சாப்பிடுங்க. இந்த ரொட்டியை வந்து நாங்கள் சும்மா பிளேண்டியோடையும் குடிக்கலாம், இல்லாட்டி வாழைப்பழத்தோடையும் சாப்பிடலாம். நல்லா டேஸ்டியாக இருக்கும். நான் இப்போ முருக்கங்காய் குழம்போட தொட்டு சாப்பிட போகிறேன். நல்லா இருக்கும். நீங்களும் செய்து சாப்பிட பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இனி நான் டெய்லி லாங் வீடியோ போட்டுக்கொண்டு தான் இருப்பேன். பல நாளும் நான் போடையில் இனி போட்டுக்கொண்டிருப்பேன். இந்த சேனலுக்கு உங்களோட ஆதரவாக தாங்க. நன்றி, வணக்கம்.